இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மௌனி தை அமாவாசை. இந்த ஒரு பொருளை பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் கொடுங்க போதும், பித்ரு சாபம், ஏழு ஜென்ம பாவம் விலகும், லட்ச லட்சமாக பணம் தேடி வரும். இந்த மௌனி அமாவாசை பற்றி தெரியாத அதிசூட்சும ரகசியங்களை பார்க்கலாம். இது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக சொல்லப்படுது. அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த தை அமாவாசை இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது. இது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நைட்டு, அதாவது இருபத்தி எட்டாம் தேதியே ஆரம்பிச்சிருது. இரவு எட்டு பத்துக்கு ஆரம்பிக்குது. அடுத்த நாள் இருபத்தி ஒம்போதாம் தேதி ஏழு இருபத்தி ஒன்று இரவு வரையும் இருக்குது. அதனால் முழுவதும் புதன்கிழமை தான் இருக்குது. இருபத்தி ஒம்போதாம் தேதி தான் நம்ம படையல் போடணும். இதில் படையல் போடக்கூடிய நேரம் எப்போ அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். படையல் நேரம் பார்த்திங்கன்னா நம்ம நல்ல நேரத்தில் போடணும். அதாவது ராகு காலம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் பார்த்தா ஏழரை டு ஒம்பது. அதனால் காலையில் பார்த்திங்கன்னா, அதாவது யமகண்டம் ஒம்பது மணிக்கு முடிஞ்சிருது இல்லையா, இந்த ஒம்பது மணியிலிருந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ராகு காலம் ஆரம்பிக்கிறதுனால இந்த பன்னெண்டு மணிக்குள்ளே நம்ம படையல் போட்டுறணும். பிறகு பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை வரையும் வேண்டாம். ஒன்றரைக்கு மேலே வேணும்னாலும் நீங்கள் மெதுவாக சமைக்கிறீங்க, விரதம் விடுறீங்கன்னா அதற்கு பிறகு படையல் போட்டு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது எல்லாம் கொடுக்கலாம். இந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள்னு உங்களுக்கு தெரியும். மூணு அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பானது. மகாலய அமாவாசை புரட்டாசியில் வர்றது, ஆடி அமாவாசை, தை அமாவாசை. ஏன்னா இந்த மகாலய அமாவாசையில நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்துல இருந்து பூமிக்கு வரக்கூடிய முன்னோர்கள் வந்து தை அமாவாசை அன்னைக்கு தான் பித்ருலோகத்துக்கு மறுபடியும் செல்வார்கள். இதெல்லாம் உங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அமாவாசை அப்படிங்கிறனாலே மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம முன்னோர்கள் வழிபாடு, மந்திர ஜபம், இது மாதிரி பரிகார பூஜைகள் இதெல்லாம் செய்யறதுனால அதனுடைய பலனானது அதிகப்படியாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அமாவாசை நாளில் பித்ருலோகத்திலிருந்து நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய முன்னோர்களோட ஆசையும் கிடைக்கும், அதே போல் இந்த பரிகாரங்களுக்கும் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதை சொல்கிறாங்க. இந்த நாட்களில் பித்ருக்களுக்கு படையலிட்டு அவங்கள நினச்சி வழிபடுவதால் அவங்க மனம் மகிழ்ந்து அவங்க நமக்கு ஆசி தருவார்கள். அதனால நம்முடைய சந்ததிகள் வந்து நலமோட வாழும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த தை அமாவாசை நாளில் புனித நீராடுவது, முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, தான தர்மங்கள் செய்யறது, குறிப்பாக அன்னதானம் வழங்குறது, காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து முன்னோர்களோட ஆசையை வந்து நமக்கு பெற்றுத்தரும். ஏன்னா காகங்கள் வந்து யமலோகத்துல இருக்கக்கூடிய நம் முன்னோர்களோட பிரதிநிதியாக பூமிக்கு வந்து நம் வ நாம கொடுக்கக்கூடிய உணவை ஏற்பதாக ஐதீகம். அதனால தை அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களை மறக்காம படையலிட்டு வணங்கி காகத்துக்கு வந்து உணவு வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களே வந்து ஏற்பதாக சொல்லப்படுது. இந்த அமாவாசை தினத்துல பரிகாரம் செய்யறது மாதிரி முடிஞ்ச வர உங்களால யாருக்கு முடியுதோ அவங்களுக்கு உணவு கொடுங்க. ஏழை எளியவருக்கு எறும்பு, பசு, காகம், நாய், பூனை, இதே போல அந்தணர்களுக்கு சில பொருட்கள் இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கடவுளோட ஆசையும் கிடைக்கும், முன்னோர்களோட ஆசையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காந்த சக்தி ஏற்படுது. அது எதனால? சூரியனும் சந்திரனும் ஒன்னா சேர்றதுனால அந்த காந்த சக்தி ஏற்படுது. நீங்க எதை செஞ்சாலும் செய்யாட்டியும் பித்ருக்கள் மரணமடைந்த பிறகு பித்ருலோகம் அந்த நாள்ல தானே, தை அமாவாசை அன்னைக்கு தானே போறாங்க. அவங்களோட ஆன்மா சாந்தி அடைய அவங்கள மறக்காம தர்ப்பணம் கொடுக்கணும், படையல் இடணும். அது நிச்சயமா உங்களுக்கு ஆசையை, அவங்களோட ஆசையை பெற்றுத்தரும். ஒருத்தன் தாய் தந்தைக்கு சிரார்த்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்னு விஷ்ணு பகவானே சொல்லியிருக்கிறாரு. அதனால சிரார்த்தம் செய்வது ரொம்ப முக்கியம். இந்த தர்ப்பணம் கொடுக்கிற நாள்ல சில காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை தினங்கள்ல மாமிசம் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும் போது எள்ளை வந்து தானமா மற்றவங்கள்ட்ட இருந்து வாங்கக்கூடாது, அதாவது கடனா வாங்கக்கூடாது. வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. சரி, இப்ப நம்ம அமாவாசையில இது மிகச்சிறந்த அமாவாசை என்று சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இத மௌனி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்து மதத்துல ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒரு பெயர் உண்டு. நான் ஏற்கனவே கூட போட்டிருக்கேன், பௌஷ அமாவாசை அப்படின்னு போட்டிருக்கேன். அதே போல இது மௌனி அமாவாசை அல்லது மக அமாவாசை என்று சொல்லப்படும். ஜனவரியிலிருந்து பிப்ரவரி வரையும் இருக்கக்கூடிய காலத்தை மாக் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இதை மக அமாவாசை அல்லது மௌனி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த தர்ப்பணம் பத்தி சொல்றேன். பெண்கள் வந்து வீட்டுல கணவர் இருக்கிறாங்க அப்படின்னா தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. கணவர் தான் தர்ப்பணம் கொடுக்கணும். அம்மா அப்பாவா இருந்தாலும், மாமனார் மாமியாரா இருந்தாலும், அவங்க வீட்டு வழியா இருந்தாலும் சரி, அம்மா வீட்டு வழியா இருந்தாலும் சரி, அவங்க கணவர் தான் வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். குளிச்சுட்டு சுத்தபத்தமா நம்ம சமைச்சு கொடுக்கலாம். ஆனா நைட்டு சாதமாவது நம்ம சாப்பிட்றணும். சுமங்கலி பெண்கள் வந்து விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நாள்ல தானம் செய்வது ரொம்ப நல்ல பலனை தரும். எந்த வகையான தானம் வேணாலும் நீங்க செய்யலாம். பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் அன்று உணவு கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளவு சிறந்த பலன்களை உங்களுக்கு பிரபஞ்சமும் கடவுளும் முன்னோர்களும் வாரி வழங்குவாங்க. இப்ப பசுமாட்டுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பசுமாட்டுக்கு நம்ம அரிசி மாவுல வெல்லம் கலந்து அதை வந்து அதோட வாழைப்பழத்தை கலந்து கொடுக்கறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது ரொம்ப சிறப்பு தான். இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு பொருள் எள்ளு புண்ணாக்கு. இந்த எள்ளு புண்ணாக்க ஒரு சம அளவுல மாட்டுக்கு வந்து கலந்து கொடுத்தோம் அப்படின்னா சாப்பாடோட கலந்து கொடுத்தா நல்லது. நீங்க வந்து எந்த அளவு ரேஷியோ அப்படின்னு தெரியலனா பசுமாடு வச்சிருக்கவங்ககிட்ட போய் நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அதை சாப்பாடுக்கு எந்த அளவு புண்ணாக்கு கலக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அந்த அளவு கலந்து அதை கொடுத்துருவாங்க.
இதே போல் காகத்துக்கு வந்து நீங்கள் சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து எள்ளு கலந்து அன்றைய தினம் வச்சிங்க அப்படின்னா நல்லது. எறும்பு புத்துக்கு கூட அரிசி மாவு போடுவது உங்களுக்கு பித்ரு தோஷமும் சரி, எத்தனையோ வகையான தோஷங்களை விளக்கும். இப்படி நம்ம இந்த மூணு உயிரினத்துக்கும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னாவே நம்மளுடைய பித்ருக்கள் ஆசி நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கடன் தீருவதற்கு இது உதவும். நீங்கள் அன்னம் இடுவதனால உங்களுக்கு பணம் வருவதற்கான எந்த தடை இருந்தாலும் அது தகர்க்கப்பட்டு பணமானது பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேரும். இந்த ஜீவன்களோட ஆசி உங்களுக்கு கிடைக்கிறதுனால. அதே போல் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொன்னேன், கோதுமை தவிடுல அகத்திக்கீரையை ஊற வச்சு மொதல் நாளே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பசுமாட்டுக்கு தானமாக கொடுத்தா ரொம்ப நல்லது. கோவில் மாட்டுக்கு கூட நீங்கள் போய் கொடுக்கலாம். ஜாதக ரீதியாக எந்த தோஷம் இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம கொடுக்குறப்ப விலகும். மாட்டுக்கு இந்த ஒரு பொருளை கொடுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வேலை இல்லாமல் உங்கள் வீட்டில் யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா வேலை கிடைக்கும். திருமணம் தடை இருந்துக்கிட்டு இருக்குன்னா திருமண தடையை விளக்கும். கடன் பிரச்சனை இருக்குன்னா கடன் பிரச்சனை விலகும். பணம் வருவதற்கான பல வழிகளை ஏற்படுத்தி தரும். நோய் தீரணும் அப்படின்னா சூரிய பகவானை தான் வழிபடணும். சூரியன் தான் மெயின், அவர் தான் நோய் வியாதி தீர்வதற்கு. அவரோட ஆசி கிடைக்கணும் அப்படின்னா கோதுமை மாவு இருக்கு இல்லையா, அதில் எந்த வகையான பண்டமாக இருந்தாலும் உணவாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் கொடுக்கலாம். சப்பாத்தி போட்டு நாலு பேர்த்துக்கு கொடுத்தீங்கனாலும் சரி, அதுவும் மிகச்சிறந்த பலனை பெற்றுத்தரும். அதே போல் தயிர் சாதம் கொடுத்தீங்கனாலும் ரொம்ப நல்லது. நோய் தீர பிணி தீரனாவே இந்த கோதுமையும் தயிர் சாதமும் தான் மெயினாக சொல்லுவாங்க. இதை நீங்கள் கொடுத்து பாருங்க, பித்ரு சாபம் அல்ல, ஏழு ஜென்ம பாவமும் விலகும். எல்லா வழிகள்லையும் உங்களுக்கு முன்னோர் ஆசையும் கடவுளாசையும் கிடைக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.